Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Cooku with Comali and team பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Cooku with Comali production Media Mason இப்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியை விட்டு விலக போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கடந்த 4 சீசன் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம், நிறைய என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டோம், இப்போது இந்த சேனலை விட்டு நாங்கள் விலகுறோம் அப்படின்னு வந்துட்டு ஒரு அஃபிஷியல் நியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. வித் கோமாளி மட்டும் இல்லை, இந்த Media Mason production Mr and Mrs Chinnathirai and super சிங்கரில் last சீசன்லேயே விலகிட்டாங்க. இப்போது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையும் குக் வித் கோமாளியும் எடுத்து நடத்த போகிற டீம் வேறு ஒருத்தவங்க தான் வரப்போகிறாங்க. இந்த டீம்லேருந்து நாங்கள் விலகிறோம் அப்படின்னு வந்துட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க.
அஃபிஷியல்
இந்த விஷயத்தை கேட்டு நிறைய குக் வித் கோமாளி ஃபேன்ஸ் எல்லாம் இருந்துக்கிட்டு உங்கள் டீம் மாதிரி கண்டிப்பாக எந்த டீமாலையும் வர முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. விஜய் டிவியை விட்டு மீடியா மேசன் விலகினதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். Thank.